வணக்கம், என் பேர் தீபா. நானும் என் கணவரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நானும் என் கணவரும் நல்லா சந்தோஷமாக தான் இருந்தோம். என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாக அவர் என்னை விட்டு விலகுற மாதிரியே இருந்தது. நானும் வேலைக்கு போகிறேன். காலைல எழுந்துச்சி வீட்டு வேலை முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரக்குள்ள நானும் ரொம்ப டயர்டு, ரொம்ப சோர்வாயிடுவேன் நான். சரி, ஆஃபீஸ்லேருந்து என் வீட்டுக்காரர் வருவார், சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா அவர் ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தூங்கிடுவாரு. இதை பற்றி அவர்கிட்ட சொல்லணும்னா என்னால் சொல்லவே முடியல. இதை பற்றி யாராவது கேட்கலான்னா யாராவது நினச்சிடுவாங்களோன்ட்டு ரொம்ப பயமா இருக்கு. இதனால எங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துச்சுங்க. நிறைய சண்டை போட்டுக்கணும். இதனால நாங்கள் நாங்கள் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டோங்க. அப்போதான் என் ஃப்ரெண்டு மூலியமா நியூ மெஸ்டான் பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த நியூ மெஸ்டான் எங்கள் வாழ்க்கையை மாத்திடுச்சு. இப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். அவர் முன்ன விட ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கிறாரு. அதுக்கு காரணம் லிவ் ஸ்டாண்ட் தான். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க வீடு தேடியே வரும். Thank you live stand.
வணக்கம், என் பேர் குமார். எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாச்சு. நான் கல்யாணம் வந்து லவ் பண்ணி தான் பண்ணிக்கிட்டேன். என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வெளியிலலாம் போனால் ரொம்ப ஜாலியாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். கொஞ்ச நாளாகவே எனக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னமோ என் மனைவி விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னன்னு தெரில, அவ்வளோ என்னை பார்க்குறப்போலாம் ஒரு மாதிரி மனசு வலிச்சிச்சு. அப்போ என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி மனைவியோட நெருங்கி இருக்க முடியலடா, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, என்னன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்கும்போது தான் ஒரு லிவ் முஸ்டங் அப்படின்னு ஒரு கேப்சூலை பற்றி சொல்லியிருந்தான். அது எப்படி வாங்கணும் என்னன்னு கேட்டிருந்தேன். அது ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினா கிடைக்கும் அப்படின்னா, சரின்னு உடனே ஆன்லைனில் புக் பண்ணி இதுதான் நான் வாங்கினேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்குள்ளே ரொம்ப எனர்ஜிக்காக ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. என் ஒய்ஃபை நான் என்னால் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்க முடிஞ்சிச்சு. முன்னாடியெல்லாம் வெளியில் போகும்போது ரொம்ப அப்செட்டாகவே இருப்பேன். வீட்டுக்கு வரும்போது சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமா அப்படின்லாம் ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு. அப்புறம் தான் இந்த டேப்லெட் சாப்பிடும்போது தான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் இதை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லிவிங் முஸ்டாங் தான். இதை வந்து நம்ம ஆன்லைனில் கூட நம்ம வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கீழே தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், வாழ்க்கை என்ஜாய் பண்ணுங்கள்.
தூக்கம் இல்லையா? உறவு இல்லையா? நம்பிக்கை இல்லையா? ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா? உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா? இதுதான் லிவ் முஸ்டாங். இதுல முலாண்டோ மூலிகை இருக்கு. இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் வீரர்களின் மூலிகை. ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல, அது நம் குணம், நம் அடையாளம். மனைவியிடம் நெருக்கம் இல்லையா? உங்க காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா? உடனே எடுத்துக்கங்க லிவ் முஸ்டாங். இதுதான் ஒரே தீர்வு. இது பொதுவான மருந்து இல்லை, இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில். முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை. உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ, உறவுக்காக, நம்பிக்கைக்காக, ஆனந்தத்துக்காக லிவ் முஸ்டாங்.
பிரீமியம் ஆண்மையின் சக்தி லிவ் முஸ்டாங், ஆப்பிரிக்க நாட்டின் வேரும் இந்திய நாட்டின் அருவியும்.